திமுக வேட்பாளர் பிரகாஷை ஆதரித்து மூலனூரில் அமைச்சர்கள் சாமிநாதன், கயல்விழி பிரச்சாரம். tiruppur மாவட்டம் தாராபுரம், மூலனூர் ஒன்றியம் மற்றும் நகர பகுதிகளில் ஈரோடு நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் பிரகாஷுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் வேட்பாளர் பிரகாஷுடன் மூலனூர் நகரம் மற்றும் கன்னிவாடி, நத்தப்பாளையம், பெரமியம், எழுகாம்வலசு, போலரை, எடைக்கல்பாடி உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட இடங்களில் திறந்த வாகனத்தில் நின்றபடி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.
நம்முடைய தமிழ்நாட்டிற்கு நிறைய திட்டங்களை கொண்டு வர முடியும். ஏற்கனவே நம்ம முதலமைச்சர் அவர்கள் நிறைய திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறார்கள். அதிலே முக்கியமாக கொரோனா காலத்திலே 4000 ரூபாய் தருவேன்னு சொன்னாங்க, அதை கொடுத்துருக்காங்க. அதே போல கலைஞர் மகோம் என்று அறிவித்து இன்றைக்கு 1,15,00,000 குடும்பத்திலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த தொகை வந்து கொண்டிருக்கிறது. மீதம் யாருக்காவது வராமல் இருந்தாலும் கண்டிப்பாக தேர்தலுக்கு பிறகு அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதே போல கல்வி கற்கக்கூடிய அரசு பள்ளியிலே கல்வி கற்று உயர்கல்விக்கு செல்லக்கூடிய, அதாவது கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை அறிவித்து அதை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த வருஷத்திலிருந்து மாணவர்களுக்கும் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல காலை சிற்றுண்டி 1லிருந்து 5வது வரை படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பள்ளியிலேயே காலை உணவு வழங்கப்படுகிறது. அதே போல மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 போன்ற திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் மத்தியிலே ஆளக்கூடிய பிஜேபி அரசு நம்ம கிட்ட ஜிஎஸ்டி வரியா நிறைய பணத்தை வசூல் பண்ணிக்கிட்டு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை எதுக்குமே கொடுக்கறதில்ல. மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது கூட நம்ம முதலமைச்சர் அவர்கள் தான் நிவாரணத்துக்கான தொகையை கொடுத்தாங்களே ஒழிய போராடிக்கிட்டு இருந்தாங்க டெல்லியில, அதையும் கண்டுகொள்ளாமல் ஒரு சுற்றி கொண்டிருந்தவர் தான் நம்முடைய மோடி அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நமக்கு தேவையில்லை என்பது எல்லோருடைய எண்ணமாக இருக்கிறது. கண்டிப்பாக நீங்க எல்லாருமே உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
வரப்பட்டது. இன்றைக்கு ஏதாவது இந்த 10 ஆண்டு காலத்திலே மக்கள் குறிப்பிடக்கூடிய வகையில் ஏதாவது நடந்திருக்கிறதா? இந்த சூழலில் தான் இன்றைக்கு ஒரு அரசு என்று சொல்லக்கூடிய வகையில் மக்களை பாதித்திருக்கிற அரசு, மக்கள் விரோத ஆட்சி. எனவேதான் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கள் 3 ஆண்டு காலமாக சிறப்பான திட்டங்களை கொரோனா காலத்திலே இக்கட்டான சூழலில் பொறுப்பேற்று இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள், அன்றைக்கு குடும்ப அட்டைக்கு 4000 ரூபாய் இழப்பீட்டுத் தொகை, அதே போல தாய்மார்களுக்கு அரசு டவுன் பஸ்ஸில் கட்டணம் இல்லாத பயணம், ஆரோக்கிய பெண்களுடைய சுய உதவிக்குழு வாங்கியிருந்த மகளிர் சுய உதவிக்குழு வாங்கியிருந்த கடன்கள் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி, இந்த 3 ஆண்டு காலத்தில் 1,65,000 மின் இணைப்பு பம்பு செட்டுக்கான மின் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
எப்படி அதே போல காலை சிற்றுண்டி திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டங்கள் நம்முடைய அமைச்சர் அவர்கள் எங்களுடைய பல்வேறு திட்டங்களை சொன்னார்கள். நான் அதிகம் அதற்குள் போக வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இந்த திட்டங்களை எல்லாம் மேலும் சிறப்பாக நடத்தக்கூடிய வகையில் ஒரு பிரதமர் வர வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களை மதிக்கக்கூடியவர் ஒரு பிரதமராக வர வேண்டும். அதற்கு நம்முடைய சகோதரர் பிரகாஷ் போன்ற வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். அவர் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய வாக்குகள் உதயசூரியன் சின்னத்திற்கு முத்திரை பதிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வராஜ் அவர்கள் முன்னிலையில் தலைமையில் வாக்கு சேகரிக்க உங்களுக்கு வந்திருக்கிறேங்க. இப்போ எல்லாமே நம்ம அமைச்சர் ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க. இப்போ இது மத்தியில் நடக்கிற தேர்தல். இந்த தேர்தல் நம்ம வெற்றி பெற்று அதிகமான திட்டங்களை நம்ம அங்கே கொண்டுகிட்டு வர்றதுக்கு நீங்கள் உதயசூரியனுக்கு வாக்களிங்கன்னு கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.